மதிப்பு, வருவாய், அங்கீகாரம், இதற்காக ஓர் வேலை வாய்ப்பு. HDFC life. வாருங்கள், நாம் இணைந்து பெரிய மாற்றத்தை உருவாக்குவோம். 9363993636. வணக்கம். கோவை மாநகராட்சி 15வது வார்டுக்குட்பட்ட சுப்பிரமணியம்பாளையம் பாலாஜி கார்டன் பிரிவு மற்றும் ராகவேந்திரா அவென்யூ பகுதியில் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளன. மேலும் அருகிலேயே அரசு நடுநிலைப்பள்ளி மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டு நிலையம் உள்ளது. இந்த பகுதியில் ஏற்கனவே இருந்த ஆண்கள் பொது கழிப்பிடம் பழுதடைந்ததால் அதனை இடித்து டெண்டர் விடப்பட்டு புதிதாக ஆண்கள் கழிப்பிடம் கட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த பகுதி பொதுமக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்த கழிப்பிடம் அருகே வீடுகள் இருப்பதால் வேறு பகுதியில் கழிப்பிடம் கட்ட வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்து கையில் பதாகைகளுடன் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அப்போது அவர்கள் கூறும்பொழுது, ஏற்கனவே இங்கு இருந்த பொது கழிப்பிடத்தால் இங்கே வரும் ஆண்கள் மிகவும் அநாகரிகமாக நடந்து கொண்டுள்ளனர். பெண்கள் அதிகம் இருக்கும் பகுதியில் ஆண்கள் கழிப்பிடம் கட்டுவது சரியாக இருக்காது. இரவு நேரங்களில் மர்ம நபர்கள் இங்கு வந்து மது அருந்துவதும் சத்தம் போடுவதும் சில வீடுகளில் கதவுகளை தட்டுவதும் ஏற்கனவே நடந்துள்ளது. இதற்காக நாங்கள் காவல் நிலையத்தில் கூட ஏற்கனவே புகார் அளித்துள்ளோம். இந்த கழிப்பிடம் வேண்டாம் என்று மாநகராட்சி மேயர், கமிஷனர், கவுன்சிலர் உள்ளிட்ட அனைவருக்கும் மனு அளித்துள்ளோம். இருந்தும் இங்கு கட்டப்படுவதாக தெரிகிறது. இதனை மாற்ற வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என்று தெரிவித்தனர்.
இங்க வந்து நிறைய பேர் வந்துட்டு டாய்லெட் யூஸ் பண்ற இங்க இருக்கிற யாருமே யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. வெளியே இருந்து தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. யார் வராங்க யார் போறாங்க அப்படின்றது நமக்கு தெரிய மாட்டேங்குது. இங்க வந்து நிறைய ட்ரக்ஸ் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம இங்க வந்து குளிக்கிறாங்க, ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அப்படியே நிக்கிறாங்க. public டாய்லெட்டுக்கு ஆப்போசிட் வீடு தான் எங்க வீடு. நான் வந்து ஒரு பொம்பளை புள்ளைய வச்சிருக்கேன். பாப்பா அங்க உட்காந்துட்டு இருக்கு. ஒருத்தர் ட்ரெஸ் ரிமூவ் பண்ணிட்டு அங்கேயே நின்னுட்டு இருக்காரு. அப்படியே வந்துட்டு அந்த குழந்தை முன்னாடி நின்னுட்டு இருக்காரு. வந்து பார்த்து சத்தம் போட்டு அனுப்பிச்சு விட்டோம். இங்க வேண்டாம், கொஞ்சம் அவுட்டர்ல நீங்க தள்ளி கட்டுங்க அப்படின்னு தான் சொல்றோம். நீங்க ஒரு சைடு பீப்புளுக்கு வேண்டியே ஃபேவர் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ப நாங்களும் பீப்புள் தான், எங்களுக்கும் அதனால அஃபெக்ட் ஆகிறோம். நீங்க அந்த மாதிரி பண்ணாம எங்களுக்கும் கொஞ்சம் ஃபேவர் பண்ணி கொடுங்க. நாங்க அப்புறம் எதுக்கு வேண்டி நாங்களும் உங்களுக்கு எதுக்கு ஓட் பண்ணி நாங்களும் எதுக்கு உங்களை செலக்ட் பண்ணணும்?
நன்றி.